வணக்கம். வாரணாசியில் மோடி வெற்றி பெற்றது பெரும் மோசடியின் மூலமாகத்தான் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்கள் பல இடங்களிலிருந்து கிளம்பி வந்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவினுடைய வெற்றி குறித்த ஒரு செய்தி இந்தியா முழுவதும் பரபரப்பை கிளப்பி கொண்டிருக்கிறது. கூட்டமே இப்படித்தானா அப்படின்னு இந்திய மக்கள் கேட்க துவங்கி இருக்கிறார்கள். அதை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இந்திய சுதந்திர வரலாற்றில் இந்திய உச்ச நீதிமன்றத்திற்குள் இருக்கக்கூடிய நீதிபதிகள் இவ்வளவு கொதித்து போய் பார்த்ததுண்டான்னா கிடையவே கிடையாது. நேற்றைய தினம் கொதி நிலையின் உச்சத்திற்கே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சென்றிருக்கிறார்கள். முதல்ல உச்ச நீதிமன்றத்துக்குள்ள என்ன நடந்தது அப்படிங்கிறத பாருங்க. நீங்க பார்க்குறீங்க, யோகேந்திரா யாதவ் என்று சொல்லக்கூடிய நபர் என்னென்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்க. அதாவது இந்தியா ஆர்டிகிள் 324 இது தேர்தல் ஆணையத்திற்கு அதிகபட்ச அதிகாரத்தை கொடுக்கிறது. அதே வேளையில் ஆர்டிகிள் 326 இந்தியாவில் இருக்கக்கூடிய 18 வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு குடிமகனுடைய வாக்களிக்கும் உரிமையை பாதுகாக்கிறது, உறுதியளிக்கிறது. இந்த ரெண்டுக்கு இடையில நடைபெற்ற கிளாஷ் தான் நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவில் வெடித்து கிளம்பியதை நம்ம பார்த்தோம். இதுல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தேர்தல் ஆணையத்தை பார்த்து ரெண்டு முக்கியமான கேள்விகளை கேட்டாங்க. அவங்க கோபத்துக்கு போறதுக்கு ரெண்டு மிக முக்கியமான கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்களை நீங்கள் நீக்கம் செஞ்சிருக்கீங்க. நீக்கம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த வாக்காளர்களுக்கு ஒரு நோட்டீஸ் கூட நீ கொடுக்கல, அது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றில் ஒரு குடிமகன் என்று தன்னை நிரூபிப்பதற்கு அல்லது தனக்கு வாக்களிக்க உரிமை பெற்றுக்கொள்வதற்கு சில ஆவணங்கள் ஏற்கனவே கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஆவணங்களை எல்லாம் இல்லாமல் ஆக்கிவிட்டு நீ ஒரு 12 ஆவணங்களை கொண்டு வந்திருக்கிறியே, இது எப்படி அப்படின்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பீகாரில் SIR என்கிற பெயரில் சிறப்பு வாக்காளர் திருத்தம் கொண்டு வரக்கூடிய அதே நேரத்தில் பிஜேபியினுடைய பீகார் டெப்யூட்டி சீஃப் மினிஸ்டர், சரியா, விஜய்குமார் என்று சொல்லக்கூடிய நபர், அவர் தன்னுடைய கைகளில் 2 வாக்காளர் அடையாள அட்டையை வைத்திருக்கக்கூடிய போட்டோ இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, முசர்பூர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நிர்மலா தேவி, இவங்க தன்னுடைய 2 கைகளையும் 2 வாக்காளர் அடையாள அட்டையை வச்சுக்கிட்டு போஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய புகைப்படம் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அதாவது ஒன்று, சங்கிகள் மிகப்பெரிய முட்டாள்களாக இருக்கணும். ஏன்னா 2 வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருப்பது என்பது சட்டப்படி குற்றம், அவர்கள் சிறைக்கு செல்வார்கள். இதை கூட தெரியாம நாங்க 2 வாக்காளர் அடையாளம் வச்சிருக்கிறோம், நாங்க இன்னும் இதை போடத்தான் செய்வோம், உங்களால முடிஞ்சதை செய்யடா அப்படின்னு யாரை பார்த்து இவர்கள் கேட்கிறார்கள்? அதான் நமக்கு தெரியல. இதைத்தான் நம்ம இந்த நேரத்தில் முக்கியமாக பேச வேண்டியது இருக்கு. கூடுதலாக ஒரு செய்தி, இப்போ நீங்க வந்து அமித்ஷாவை பற்றி ஒரு வார்த்தையை சொன்ன, நம்ம அமித்ஷா பற்றிய ஒரு செய்தி இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்னு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித்ஷா கல்லூரியில் படிக்கக்கூடிய நேரம், சரியா, தேர்தலில் அமித்ஷா போட்டியிடுகிறார், தலைவராக போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து ஒரு பெண்மணி அந்த கல்லூரியில் போட்டியிடுகிறார். தேர்தலுக்கு முன்னே தெரிஞ்சிருச்சு அமித்ஷா படுதோல்வியை அடைய போகிறார் என்று. அந்த பெண் பெரும் வெற்றியை பெறப்போகிறார். ஏன்னா அந்த பெண்ணுக்கு தான் எல்லாருமே ஆதரவளிக்கிறாங்க. இப்போ அமித்ஷா என்ன பண்றாரு தெரியுமா? தேர்தல் தினத்திற்கு முந்தைய நாள் இந்த பொண்ணோட வீடுகளுக்கெல்லாம், இந்த அங்கே வந்து பயின்று கொண்டிருக்கக்கூடிய கல்லூரி மாணவிகளுடைய வீடுகளுக்கு எல்லா வீட்லையுமே அமித்ஷா ஃபோன் பண்ணி என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்பா நாளைக்கு தேர்தல் நாள், கல்லூரிக்கு உங்கள் பொண்ணை விட்டுறாதீங்க, இங்கே மிகப்பெரிய அசம்பாவிதம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, அப்படி நடந்தால் யாரும் பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. பெற்றோர்கள் என்ன நினைச்சாங்க, ஐயோ நம்ம பிள்ளைகள் தேர்தலில் ஓட்டு போடுறதெல்லாம் முக்கியம் இல்லை, போனால் பிரச்சனை ஆகும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பெண்களை அவர்கள் அன்றைய தினம் தேர்தல் தினத்திற்கன்று கல்லூரிக்கு அனுப்பலை. இப்போ எலெக்ஷன் நடக்குது. இந்த அமித்ஷாவை எதிர்த்து போட்டியிட்ட பெண்ணிற்கு ஆதரவான வாக்காளர்கள் எல்லாம் அமித்ஷாவினுடைய இந்த மிகப்பெரிய சூழ்ச்சியினால் முடக்கப்படுகிறார்கள். அமித்ஷா வெற்றி பெறுகிறார். அமித்ஷா அப்பவே அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு இந்த செய்தி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை கிளப்பி கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா, கடந்த 5 நாட்களாக RSS அடிவருடியாக இருக்கக்கூடிய அர்ணாப் கோஸ்வாமி என்று சொல்லக்கூடிய ஒருத்தன், அவன் தெரியும், அவன் 2 விஷயத்துக்காக தான் வாயை திறப்பான். ஒன்று பொய் பேசுறதுக்கு, இன்னொன்று சாப்பிட்றதுக்கு. கடந்த 11 வருடங்களாக பொய்களை மட்டும் பேசக்கூடிய ஒரு ஊடகவியலாளனாக இருக்கிறான். இவன் கதறிட்டு இருக்கிறான். என்ன சொல்றான்னா, மோடியினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு ட்ரம்ப் சதி செய்கிறார். மோடியினுடைய ஃப்ரெண்டு, ஹமாரா ஃப்ரெண்டுன்னு சொன்ன ட்ரம்ப் சதி செய்கிறாராம். CIA இங்கே வேலை பார்க்குது இப்படின்னு சொல்லி ஏதோ கதையெல்லாம் கட்டி ஒரு அப்படி கணக்கு இல்லாமல் கட்டி அளந்து விட்டுட்டு இருக்கிறான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன, கடந்த 11 வருடங்கள், மோடியினுடைய 11 வருடங்கள் வரலாற்றில் வரக்கூடிய தலைமுறை எப்படி படிக்கப் போகிறார்கள் தெரியுமா? கருப்பு பக்கங்கள். மோடியினுடைய ஆட்சி என்பது இந்திய சுதந்திர இந்திய வரலாற்றில் அவருடைய ஆட்சி காலம் என்பது கருப்பு பக்கங்களாக அறியப்படும். ஒன்றை மட்டும் உறுதியாக நான் சொல்கிறேங்க, இவர்கள் ஆட்சியை விட்டு அவ்வளவு சீக்கிரம் போக மாட்டாங்க. ஏன்னா போனால் அவ்வளோ பெரிய சிக்கல். போன அடுத்த நொடி பெரும்பாலான தலைவர்கள் சிறையில் இருப்பார்கள். காரணம் உங்களுக்கெல்லாம் தெரியும். ராஃபேல் ஊழல், எலக்ட்ரால் பாண்ட் ஊழல், அதே மாதிரி புறவாசல் நியமனங்கள் இல்லையா, பின்வாசல் நியமனங்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு நீண்ட பட்டியலை நம்ம போடலாம். அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஊழலையும் மோசடிகளையும் இவர்கள் கடந்த 11 வருடங்களில் செய்திருக்கிறார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதனால அவ்வளவு சீக்கிரமா இவர்கள் இதை விட்டு விலகி செல்ல மாட்டார்கள். அந்த அதிகாரத்தை அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்ன வேண்டுமானாலும் செய்து ஆட்சியில் தொடர்வதற்கு இவர்கள் முயற்சி செய்வார்கள். ஆனால் என்னன்னா கைமீறி போயிருச்சு. இந்திய மக்களும் ராகுல் காந்தியும் எதிர்கட்சிகளெல்லாம் முரணியில் இருக்கிறார்கள். RSSும் மோடியும் அமித்ஷாவும் பாஜகவும் இன்னொரு பக்கம் நிற்குது. யார் வெல்வார்கள்? இந்தியா வெல்லும். இந்தியாதான் வெல்லும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கான நாள் வெகு விரைவில் வரவிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால தான் அர்ணாப் கோஸ்வாமியிலிருந்து எல்லாருமே கதறிட்டு இருக்கிறான். பல மாநிலங்களில் பாருங்க, பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்கள் அந்த மாநில கட்சிகளில் போய் இணைந்து கொண்டிருக்கிறாங்க. வேற வேற மாநில கட்சிகளில் போய் இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, இனி பாஜகவிற்குள்ள வாய்ப்பில்லை, பாஜக சுக்கு நூறாக போகுது, பாஜகவினுடைய ஆயுள் காலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இதில் நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும்தான் சொல்றேன். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியது? உச்சநீதிமன்றம் சொல்லியது, யோகேந்திர யாதவ் இன்றைக்கு 17 பேரை வந்து கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்தியிருக்கிறார். உச்சநீதிமன்றம் சொன்னது, பீகார் வாக்காளர் திருத்த பட்டியலில் 15 பேரை முறைகேடாக சேர்த்திருக்கிறான் அப்படிங்கிற ஆதாரத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இந்த பட்டியலை செல்லாது அப்படின்னு நாங்கள் அறிவிக்க போகிறோம்னு சொன்னாங்க. இப்போ யோகேந்திர யாதவ் 17 பேரை சாட்சியாக கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறான். அதாவது வாக்காளர் பட்டியலில் இறந்து போனார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 17 பேரை கொண்டு போய், சார் இந்த இருக்கிறாங்க இந்த 17 பேர் அப்படின்னு. அப்படி என்றால் நம்முடைய உச்ச நீதிமன்றம் சொன்னதை செய்யுமா அப்படிங்கிற பார்க்கறதுக்காக இந்திய மக்கள் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.